இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 7வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். துன்மார்க்கர் நியாயம் செய்ய மனதில்லாதிருக்கிறபடியால் அவர்கள் பாழ்கடிக்கப்பட்டு போவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் என்ன சொல்ல வருகிறது, யாரை பற்றி பேசுகிறது என்று சொன்னால் துன்மார்க்கரை பற்றி பேசுகிறது. எப்படிப்பட்ட துன்மார்க்கரை பற்றி பேசுகிறது? நியாயம் செய்ய மனதில்லாதிருக்கிற துன்மார்க்கரை பற்றி பேசுகிறது. அவர்களை பற்றி என்ன சொல்லுகிறது இந்த வசனம்? அவர்கள் பாழ்கடிக்கப்பட்டு போவார்கள் என்று சொல்கிறது. அவர்கள் அழிந்தே போவார்கள். அவர்கள் செயல்களாலே அவர்கள் முற்றிலுமாய் கெட்டு போவார்கள் என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது. முதலாவதாக துன்மார்க்கர் யார் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய பார்வையிலே எல்லா மனிதனுமே துன்மார்க்கனாக இருக்கிறான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். துன்மார்க்கம் என்று சொன்னால் கொடுமையான காரியத்தை செய்கிறவன் மட்டும்தான் துன்மார்க்கன் என்று சொல்லி வேதம் சொல்லவில்லை. தேவனுடைய வழியை விட்டு விலகி தன்னுடைய சொந்த ஆலோசனையின்படி செல்கிறவன் தான் துன்மார்க்கனாயிருக்கிறான். அதை தான் சங்கீதம் 1 வாசிக்கும் பொழுது, துன்மார்க்குடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்கார உட்காருமிடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தின் மேல் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். நீ உன்னுடைய சொந்த வழியிலே நடக்காதே. சொந்த வழியிலே நடக்கிற மனிதனுடைய வழியிலே ஆலோசனையிலே நீ நடக்காதே. அதற்கு பதிலாக தேவனுடைய வார்த்தையிலே எழுதப்பட்ட காரியத்தை புரிந்து தேவனுக்கு பிரியமான வழியிலே நட என்பதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். துன்மார்க்கன் என்று சொல்லும் பொழுது தேவனுடைய வழியை விட்டு விட்டு சொந்த வழியிலே நடக்கிறவன் தான் துன்மார்க்கனாக இருக்கிறான். எல்லா மனிதர்களும் அப்படிப்பட்டவர்களாக தான் இருக்கிறார்கள். ஏசாயா 53வது அதிகாரம் 6வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம், கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம் என்றுதான் வேதம் சொல்கிறது. எல்லாருமே வழி தப்பி போனோம், அவனவன் தன் தன் வழியிலே போனான், ஒருவன் கூட தேவனுடைய வழியிலே நடக்கவில்லை என்பதை தான் வேதம் மனிதனை குறித்து சொல்லுகிற உண்மையாக இருக்கிறது. ரோமர் 3வது அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். 23ஆம் வசனத்திலே எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்னு சொல்லி வேதம் சொல்லுகிறதா இருக்கிறது. அப்படிப்பட்ட மனிதனை தேவன் என்ன சொல்ல வருகிறார் என்று சொன்னால், உன் துன்மார்க்கத்தை விட்டு, துன்மார்க்கமான வழியை விட்டு திரும்பு என்பதை ஆண்டவர் சொல்லுகிறவராக இருக்கிறார். அப்போஸ்தலர் 17வது அதிகாரம் 30வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார், அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போலிருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்குமுள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய கட்டளை என்ன இந்த வசனத்திலே? இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்குமுள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். மனம் திரும்பு, உன் தீய வழியை விட்டு திரும்பு, துன்மார்க்கத்தை விட்டு திரும்பு, நன்மை செய்ய படியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி ஒருவன் துன்மார்க்கத்தை விட்டு திரும்பும் பொழுது இதுவரைக்கும் செய்த துன்மார்க்கமான காரியங்களை தேவன் அறியாமல் செய்து விட்டான் என்றும் அதை காணாதவர் போல் இருப்பேன் என்றும் தேவன் இந்த வசனத்தின் மூலமாய் சொல்லுகிறார். இதுதான் தேவன் எதிர்பார்க்கிற காரியம். நம்முடைய பாவங்களை மன்னிப்பேன் என்று சொல்லுகிறார், பாவங்களை நினையாதிருப்பேன் என்று சொல்கிறார், பாவங்களை முதுகுக்கு பின்பதாக எரிந்து விடுவேன் என்று சொல்கிறார், சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டு விடுவேன் என்று சொல்லுகிறாரே, அதனுடைய அர்த்தம் அதுதான். நாம் எல்லாரும் துன்மார்க்கமான வழியிலே நடந்தோம். ஆனால் தேவன் மனிதனுக்கு கொடுக்கிற கட்டளை என்னவென்று சொன்னால், இப்பொழுது நீ மனம் திரும்பு, மனம் திரும்பி விட்டால் இதுவரைக்கும் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் நான் இல்லாமல் ஆக்கி விடுவேன் என்பதை தெளிவாக சொல்லுகிறார். யோவான் 16வது அதிகாரம் 8வது வசனத்திலே வாசிப்போமானால், பரிசுத்த ஆவியானவர் இந்த பூமியிலே இருந்து அவர் செய்கிற முதன்மையான பணி என்னவென்று சொன்னால், அதை வாசிக்கிறேன் பாருங்கள். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதன் இன்றைக்கு தான் செய்கிறது பாவம் என்றே அறியாதவனாயிருக்கிறான். எதை செய்ய வேண்டும் என்று சொல்லி அறியாதவனாயிருக்கிறான். இப்படி அவன் துன்மார்க்கமாக செல்லுகிறபடியினாலே அதனுடைய தண்டனை என்ன என்பதை அவன் அறியாதிருக்கிறான். அதை தான் பரிசுத்த ஆவியானவர் மனிதன் செய்கிற காரியங்களை நீ செய்வது தவறு என்பதை சுட்டி காட்டுகிறார். இதை விட்டுவிட்டு நன்மையானவைகளை, தேவனுக்கு பிரியமானவைகளை நீ செய் என்று சொல்லி எவைகளை செய்ய வேண்டும் என்பதையும் சுட்டி காட்டுகிறார். அப்படி செய்ய மறுத்தால் உனக்கு வரப்போகிற தண்டனை என்ன என்பதையும் தெளிவாக சுட்டி காட்டுகிறார். அதுதான் பரிசுத்தாவியானவர் செய்கிற முதன்மையான பணியாக இருக்கிறது. அவர் மட்டுமல்ல, தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் நான் சொல்லுகிற வார்த்தையினாலே துன்மார்க்கனை போய் எச்சரி என்று சொல்லுகிறார். அப்படியானால் மனிதனை தேவன் எச்சரித்துக் கொண்டே இருக்கிறார். அந்த எச்சரிப்பின் சத்தம்தான் இந்த வசனமாக இருக்கிறது. துன்மார்க்கர் நியாயம் செய்ய மனதில்லாதிருக்கிறபடியால் அவர்கள் பாழ்கடிக்கப்பட்டு போவார்கள். யார் கெட்டு போவார்கள்? யார் அழிந்து போவார்கள்? யார் ஒன்றுமில்லாமல் போவார்கள் என்று சொன்னால், தேவன் எல்லா மனிதனையும் அழிக்கப் போகிறதில்லை. எவன் ஒருவன் மனம் திரும்பி தேவனுக்கு பிரியமானவைகளை செய்ய ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அதற்கு பதிலாக நியாயம் செய்ய மனதில்லாத ஒரு மனிதனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மனம் திரும்ப மறுக்கிறபடியினாலே, நியாயத்தை செய்ய விருப்பம் இல்லாதவனாய் இருக்கிறபடியினாலே நீ அழிக்கப்பட்டு போவாய் என்பதை வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கும் ஒரே ஒரு காரியம், பாவத்தை விட்டு திரும்ப சொல்லுகிறார். அதை உணர்கிறோமா? இதான் முக்கியமான ஒரு காரியம். ஒருவேளை நாம் விசுவாசிகளாய் இருக்கலாம், பாவ மன்னிப்பை பெற்றவர்களாக இருக்கலாம். நான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாய் அனுபவிக்க வேண்டுமானால் தேவன் எனக்கு சுட்டிக்காட்டுகிற காரியங்களை நான் மாற்றிக்கொள்ள ஆயத்தமாக இருக்க வேண்டும். அவர் விரும்புகிற வழியிலே நான் நடக்கிறவனாக இருக்க வேண்டும். அவர் விரும்பாத காரியங்களை நான் தூக்கி எறிய ஆயத்தமுள்ளவனாக இருக்க வேண்டும். இன்றைக்கு மனிதர்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள்? ஊழியர்கள் வந்து தலையிலே கை வைத்து ஜெபம் பண்ணி எனக்கு ஆசீர்வாதம் வந்துவிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட சபைக்கு போகிறபடினாலே ஆசீர்வாதம் வந்துவிடும் என்று எண்ணுகிறார்கள். ஏராளமான காணிக்கைகளை கொடுப்பதனாலே ஆசீர்வாதம் வந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். இது மற்ற மதத்தினர் நம்புகிற காரியமாயிருக்கலாம். ஆனால் வேதம் எதை சொல்லுகிறது என்று சொன்னால், மனம் திரும்பாத மனிதன் அவன் செய்கிற பாவத்தினாலேயே அழிக்கப்பட்டு போவான் என்பதுதான் உண்மை. ஒரு மனிதன் மனம் திரும்பும் பொழுதோ தேவனுடைய ஆசீர்வாதம் அவன் மேல் தங்குகிறதாக காணப்படுகிறது. மார்க்கு 3வது அதிகாரம் 29 வசனங்களை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஒருவன் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக தூஷணம் சொல்வானாகில் அவன் என்னென்னைக்கு மன்னிக்கப்படாமல் நித்திய ஆக்கினைக்குள்ளாய் இருப்பான் என்றார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இது என்ன பரிசுத்தாவினுக்கு விரோதமாக சொல்லப்படுகிற தூஷணம் என்று சொன்னால், பரிசுத்தாவியானவருடைய முக்கியமான முதன்மையான பணியை நான் ஏற்கனவே யோவான் 16வது அதிகாரத்தில் எடுத்து வாசித்து காண்பித்தேன். அவர் சொல்லுகிற முதன்மையான காரியம் மனம் திரும்ப சொல்லுகிறார். ஆனால் அவருடைய சொல்லை நான் தூஷிப்பேனேயானால், அவர் கீழ்ப்படிய மறுப்பேனேயானால், அவருக்கு விரோதமாக தொடர்ந்து செல்வேனேயானால் அந்த பாவம் ஒரு காலும் மன்னிக்கப்பட முடியாது என்பதை தேவன் சுட்டி காட்டுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக அப்போஸ்தலர் 8வது அதிகாரத்திலே சபையை துன்பப்படுத்துகிற ஒரு மனிதனாக, தேவனுடைய பிள்ளைகளை பிடித்து சிறைச்சாலையில் அடித்து துன்பப்படுத்துகிறவனும் கொலை செய்கிறவனுமாக இருந்தான். ஆண்டவர் அந்த மனிதனை சந்திக்கிறார். அவனை சந்தித்த போது தேவன் அவனை பார்த்து சொல்லுகிற காரியங்களை நாம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 4-5 வசனங்களை நான் வாசிக்கிறேன், பாருங்கள். அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவர் அவனை சந்திக்கிறார். அவன் குதிரையிலே போய்க் கொண்டிருக்கிறான். தமஸ்குவிலே இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை பிடித்து சிறையிலே அடைக்கும்படியாக கோபத்துடன் சீறிக்கொண்டு போய்க் கொண்டிருக்கிறான். அப்பொழுது ஆண்டவர் அவனை சந்தித்த பொழுது அவன் மீது பெரிய வெளிச்சம் வீசிற்று. அப்பொழுது அவன் குதிரையிலிருந்து கீழே விழுகிறான். அப்பொழுது ஆண்டவர், சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று சொல்லுகிற சத்தத்தை கேட்டான். ஆண்டவரே, நீ யார் என்று கேட்கிறான். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொல்லுகிறார். ஆண்டவர் கடைசியாக அவனோடு கூட சொல்லுகிற ஒரு காரியம், முள்ளில் உதைக்கிறது கடினமாம் என்பதை சொல்லுகிறார். குதிரை வண்டி ஓட்டும் பொழுது உதைத்துக் கொண்டே இருக்குமாம். அதனாலே வண்டியிலே அது உதைக்கிற இடத்திலே ஒரு ஆணியை வைத்திருப்பார்கள். அது உதைக்கும் பொழுது அந்த ஆணியிலே கால் படும். 4 முறை உதைத்துவிட்டு காலிலே அந்த ஆணி படுகிறதுனாலே வலி உண்டாக்கி பின்பதாக அந்த குதிரை உதைப்பதை நிறுத்தி விடுமாம். தேவனுக்கு விரோதமாக நாம் உதைப்போமானால் காயப்பட போகிறது நானும் நீங்களும் தான். நம்முடைய வாழ்க்கை கெட்டு போகும். தேவன் நம்மை எச்சரிக்கும் பொழுது மனம் திரும்புவோமானால் அது நமக்கே ஆசீர்வாதம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதே நீதிமொழி 29வது அதிகாரம் முதல் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான் என்று சொல்லி வாசிக்கிறோம். யார் நாசமடைய போகிறது? தேவன் எப்பொழுதும் கொடூரமானவராக தன்னை காட்டுகிறாரா என்று சொன்னால் இல்லை. நம்முடைய தேவன் இரக்கம் உள்ளவர், அவர் மன்னிக்கிறவர், நம்முடைய பாவங்களை மறக்க விரும்புகிறவர். நாம் செய்த துன்மார்க்கமான காரியங்களை அவர் அறியாமல் செய்து விட்டோம் என்று சொல்லி சொல்ல விரும்புகிறார். அதை தான் சிலுவையிலே கூட அவர் செய்தார். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொல்லி. அப்படிதான் தேவன் நம்முடைய பாவங்களை பார்க்க விரும்புகிறார். எப்பொழுது அவர் அந்த பாவங்களை அப்படி பார்க்க முடியும் என்று சொன்னால், நாம் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிற துன்மார்க்கத்தை விட்டு மனம் திரும்புவோமானால் இதுவரைக்கும் செய்த எல்லா பாவங்களையும் அப்படியே அவர் பார்க்க விரும்புகிறார். ஆனால் மனம் திரும்ப மறுக்கும் பொழுது அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான, இந்த வசனம் அதை தான் சொல்லுகிறது. நீதிமொழி 21வது அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, துன்மார்க்கர் நியாயம் செய்ய மனதில்லாதிருக்கிறபடியால் அவர்கள் பாழ்கடிக்கப்பட்டு போவார்கள். வேதம் தெளிவாக என்னை உங்களை எச்சரிக்கிறது. தேவன் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? மனம் திரும்ப வேண்டும் என்று தான் எதிர்பார்க்கிறார். இதுவரைக்கும் நாம் செய்த தவறுகளை கூட அவர் கண்டு கொள்ளாமல் இருக்க விரும்புகிறார், மன்னிக்க விரும்புகிறார், மறந்துவிட விரும்புகிறார். ஆனால் இப்பொழுது நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார். ஆனால் துன்மார்க்கர்கள் தொடர்ந்து அந்த துன்மார்க்கத்திலே போக விரும்புவார்கள். ஆனால் அவர்களை பற்றி தான் இந்த வசனம் பேசுகிறதா இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே பாவங்களை நாம் உள்ளே வைத்துக் கொண்டிருப்போமானால், அதை விட்டுவிட மனதில்லாதிருப்போமானால், தொடர்ந்து பாவத்திலே போய்கொண்டே இருப்போமானால், அது மற்றவர்களுக்கு வேதனை என்பதை காட்டிலும் அது நம்மை அழிக்கப் போகிறது என்பதை வேதம் தெளிவாக எச்சரிக்கிறதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? வெளியில நல்லவர்களாக இருக்கலாம், ஆனால் நமக்கு தெரியும் நாம் யாராய் இருக்கிறோம் என்று சொல்லி. நம்முடைய இருதயம் நம்மை பற்றி தெளிவாக சாட்சி சொல்லும். நாம் நல்லவர்களாக மற்றவர்களை காட்டிக்கொள்வதனாலே ஒரு பிரயோஜனம் இல்லை.
நம்முடைய உள்ளந்திரியங்களை அறிந்திருக்கிறவர் தேவன். அவருக்கு முன்பதாக நம்மிடத்தில் எந்த ரகசியமும் இல்லை, மறைவும் இல்லை என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை குறித்த ஒரு நாளிலே அவருக்கு முன்பதாக கணக்கு ஒப்புவிக்க வேண்டியதாக இருக்கிறது. எனக்கு கொடுக்கப்பட்ட நாட்களை நான் எப்படி பயன்படுத்தினேன்? துன்மார்க்கமான பாதையிலா அல்ல தேவனுக்கு பிரியமான பாதையிலா என்பதை தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். மனம் திரும்பும்படியாக எதிர்பார்க்கிறார். தீமையை விட்டு திரும்பும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு சொந்தமாகும். ஆனால் தீமையை விட்டு மனம் திரும்ப மறுக்கும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க முடியாதவராக போகிறார். நாமே அந்த அழிவுக்கு காரணமாக அமைகிறோம் என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையை சோதித்து பார்க்கலாம். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு ஒழிக்கலாம், அல்லது அந்த பாவமே நம்மை ஒழித்துவிடும், அழித்துவிடும். இந்த வசனத்தின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை சோதித்து பார்ப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.